Hi everybody, கில்லி படம் ஃபிளாப் அதிரடி தகவல், ரத்தனத்தின் வீடியோ வைரல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ஒரு படத்துடைய வெற்றி அப்படின்னாக்கா தயாரிப்பாளருக்கு லாபம் வரணும், அப்பதான் அந்த படம் வெற்றி. சும்மா வடை சுடுறதுக்கெல்லாம் வெற்றி விழா கொண்டாட முடியாது. நீங்க எப்படி வேணாலும் சுட்டுட்டு போங்க. உண்மை நிலவரம் என்ன? கில்லி படம் தயாரிப்பாளருக்கு லாபம் கிடையாது. லாபம் கிடையாதுன்னா கண்டிப்பா அந்த படம் ஃபிளாப் தான். கில்லி படம் வெளிவந்து ரொம்ப வசூல் பண்ணிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சுட்ட வடை தான் இன்னைக்கு ஊசடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் என்னமோ இது கட்டுக்கதெல்லாம் விடுறேன் அப்படின்லாம் இல்ல. ரத்னம் அவர்கள் பேசிய வீடியோவை இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, அதாவது வடிவேலுக்கு ஒரு படத்துல சொல்லுவாங்க, நீ இதுக்கெல்லாம் லாய்க்கப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரத்னம் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. ஆமாங்க, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஃபில்மு, உங்க மார்க்கெட்டுக்கு இது செட் ஆகாது, இது லாபமே எனக்கு வராது, வேணும்னா அடுத்த படத்துக்கு ரெண்டு படமா எனக்கு சான்ஸ் கொடுங்க, ஏன்னா இந்த படத்துல நான் லாஸ் ஆனதை அந்த படத்துல எடுக்கணும், அதனால எனக்கு ரெண்டு படமா கொடுங்க அப்படியே பேசி தான் இந்த படத்தை எடுத்திருக்கு. எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டு தான் விஜய் அவர்கள் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆனா இந்த படம் அவருக்கு எடுத்த பிறகு ரொம்பவும் பொருட்செலவு அதிகமானதுனால அவருக்கு லாபம் கிட்டல அப்படின்றத மட்டும் ரத்னம் அவர்கள் முன்னாடியே விஜயோடைய மார்க்கெட்டு தெரிஞ்சு அவர் பேசிய அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா இதோ இணைக்கிறப்ப.
ஸோ அதனால் இப்போ மார்க்கெட்டோட அதிகமாக செலவு பண்ணணும், அதனால் ரெண்டு படம் பண்ணால் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இந்த படத்தை எடுத்தா எனக்கு கண்டிப்பா லாஸ் தான் வரும், உங்களுடைய மார்க்கெட் அவ்வளவுதான், அதுக்கு மேல வசூல் பண்ணாது அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதே போல பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள் அவருக்கு வசூல் கொடுக்கல, அதனால அவருக்கு செலவு பண்ண காசு கூட திருப்பி வரல, அவருக்கு லாஸ் தான் அப்படின்ற தகவல் வெளியே வந்து. கில்லி படம் பெரிய பிளாக் பஸ்டர் அப்படி இப்படின்னு கொண்டாடினீங்க, இப்போ என்னடானா லாஸ் ஆயிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்படிதாங்க இவங்க எல்லா படத்துக்கும் அப்பயும் சரி இப்பயும் சரி வடை சுட்டு தான் கொண்டாடி இருக்காங்க. ஆனா தயாரிப்பாளர்கள் நடு ரோட்ல தான். இதெல்லாம் உண்மைங்க. இவங்க நாம சொன்னா இந்த ப்ரொடியூசர் சொன்னா கேட்க மாட்டாங்க. அதாவது கூலிக்கு மாரடிக்கிற அந்த சொம்பு தூக்குற அந்த பிஸ்மி குரூப் இருக்குல்ல, அவங்க சொன்னாதான் இவங்க கேட்பாங்க. ஓகேங்களா? படம் நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு அவங்க சொல்லிதான் இவங்க படமே போய் பார்க்க போவாங்க. அது யாரு? இந்த கமலாண்டிகளும் விஜய் ரசிகர்களும். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
பெரிய அளவுக்கு ஒரு லாபம் பண்ணா செலவே நிறைய பண்ணிட்டார். ஸோ அதனால பெருசாக லாபம் இல்லை. அதெல்லாம் சொல்லி
ஓகேங்களா? பிஸ்மி குரூப் அந்தனே சொல்லிட்டாரு, உங்க ஆளே சொல்லிட்டாருப்பா, இதுக்கு மேல என்னப்பா இருக்குது, மூடிக்கிட்டு போங்க. ஆஹ் கில்லி படம் ஃபிளாப். ஓகேங்களா? அவருடைய முழு வீடியோ வேணா நான் இணைக்கிறேன் பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இணைக்கிறேன் பாருங்க, உங்களுக்கே புரியும். இதுதாங்க விஜயுடைய ரெக்கார்டு, கில்லி ரெக்கார்டு. என்னமோ ரீ ரிலீஸ் பண்ணி அப்படி வசூலை குவிச்சுதான் அங்க போனா கொட்டா காலியா இருக்குது, இங்க தேட்டரிக்காரன் கழுவி கழுவி ஊத்துறான். ஒரு நண்பர் கமாண்ட்ல சொன்னாரு, ஏதோ ஒரு யூடியூப் சேனல் நம்ம தலைவரை பத்தி தப்பாவே பேசுறாங்க. அது போய் நான் பார்த்தேன், அது யூடியூப் சேனலே இல்ல, அவன் வல்கரா பேசிட்டு இருக்கான். அவன் அதாவது அவன் வந்து மென்டல், நம்மள மென்டலான்னு சொல்றான். கண்டிப்பா அவன் தான் பைத்தியக்காரன். அவரு நம்ம தலைவர் ரசிகர் என்ன சொல்றாருன்னா, நம்ம தலைவர் போனாக்கா கூட்டம் அது நேச்சுரலா வருது, ஓகே. ஆனா விஜய் அவர்கள் போனா அவரே வந்து ஆளை செட் பண்ணி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வாங்க இந்த இடத்துக்கு வரேன், கூட்டமா வாங்க, மாஸ்க் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறது எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு நான் சொல்லுங்க. ஒரு பவுன்சரே காரி துப்புனாரு, அந்த வீடியோ வைரல் ஆச்சு, எல்லாருக்கும் தெரியும். எது எப்படியோ அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அந்த கழிச்சட்டிக்கு, அதாவது ஒரு பைத்தியக்காரனுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க சொல்றீங்களப்பா. அதாவது பள்ளி கத்துனா பஞ்சாங்கம் பார்க்கலாம், இது நாய் குறைக்குது, இதுக்கெல்லாம் போய் பதிலடியா? அப்புறம் கில்லி படத்தை பத்தி பேசியிருக்கான். கில்லி படத்தை பத்தி ரத்னம் சாரு அவர் ப்ரொடியூசரே சொல்லிட்டாரு அவருக்கு லாஸ்ன்னு. இந்த மாதிரி பிளாப் படத்தை அவன் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறான். அவன்கிட்ட என்னத்த போய் பேசிக்கிட்டு இருக்க சொல்றீங்க, என்ன பதிலடி கொடுக்க? நம்ம தலைவர் ஸ்டாருங்க, ஸ்டாரை பார்த்து நாய் குலைச்சதுன்னா யாருக்குங்க நஷ்டம்? நாய்க்கு தாங்க வாய் தொண்டை தண்ணி எல்லாம் வத்தி போகும். கத்திட்டு போட்டுங்க, கண்டுக்காதீங்க. நம்ம என்ன உண்மையோ அதை வெளியே கொண்டு வருவோம். இப்போ உண்மை வெளியே வந்துச்சா? கில்லி படம் ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு சொன்னவங்களுக்கு அது கில்லி படம் பிளாப்பு அப்படின்ற தகவலை நான் சொல்லுங்க, அவங்க சொம்பு ஆனந்தனே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ரத்னம் ரெண்டாவது படம் எடுத்தாதான் எனக்கே லாபம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நஷ்டமான ஒரு படத்தை பத்தி அவன் கழுவி கழுவி ஊத்துறான் தியேட்டருக்காரன். இந்த ரசிகர்களுக்கே இப்படிதான் பிளாப் படத்தை கொண்டாடி தான் இருப்பாங்க. சரி அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டாம். அது மட்டும் இல்லைங்க, இவர் ரத்தனத்தை ஏமாத்துறது மட்டும் இல்லாம அவருக்கு சான்ஸே ரெண்டாவது சான்ஸே கொடுக்கல அப்படின்னக்குள்ள அவருக்கு நஷ்டம் தானே. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் ரத்னம் அவர்கள் அவர் அஜித்தை வச்சு ரெண்டு மூணு படம் எடுத்தாங்க அப்படின்ற தகவலையும் அவர் பகிர்ந்திருக்காரு அந்தணன் அவர்கள். ரத்னம் அவர்கள் பேசிய முழு வீடியோவை நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் இணைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.